இல்லை, சீமானோடு சென்றால் இந்த மாதிரி அச்சுறுத்தல் பண்ணுவோம் அப்படின்னு குறிப்பிட்டு பண்ணுறாங்க உங்களோட வந்ததுனால.
இது நான் உங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்குன்னா நீங்கள் எனக்கு அச்சுறுத்தலாக இருக்கீங்களா சொல்லுங்கள். உலகமே என்னைய பார்த்து பயந்துக்கிட்டு இருக்கு. உங்கள் கடவுச்சீட்டெலாம் முடக்கி வச்சுருக்கா. அமெரிக்கா கனடாலாம் என்னை என் நாட்டுக்குள்ளே வராதேன்னு உங்களை பார்த்து சொல்லியிருக்கா, என்னை பார்த்து சொல்லியிருக்கா? சொல்லுங்கள் பார்ப்போம். என்னை பார்த்தா எல்லாம் பயந்து நடுங்குறீங்க. நான் யாரை பார்த்தும் பயப்படுறது இல்லையே. நான் இசட்டு ஒய் பிரிவுலாம் வச்சுக்கிட்டு போகிறது, தனியாக தான் வாகனத்தில் போவேன். நாட்டுக்கே நான் தான் பாதுகாப்பு, எனக்கு எதுக்கு பாதுகாப்புன்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன்.
இல்லை, உங்களுக்கு நீங்கள் பயப்பட மாட்டீங்க, உங்கள் கூட வரவங்களை இந்த மாதிரி அச்சுறுத்தினா இதுவுமே யாரும்
என் கூட பயப்படுறேன் வரவே மாட்டான். கருப்பட்டி காஃபி குடிக்கும்போது நாக்கு இழுத்து வச்சு அறுக்கணும்ல. இப்போ பனை நாடார்கள் மரம், பனை சாதி மரம். அப்போ தென்னை கவுண்டர் மரமா? இல்லை கேரளாவில் தென்னை இருக்குது, அது என்ன மரம்? நாயர் மரமா இல்லை நம்பூதிரி மரமா? ஏன்னா உங்களுக்கு ஒரு அளவு இல்லையா பேசுறதுக்கு? இது மீன், அது மீன், அது ஒரு சாதியா? நாடார் பிடிக்கிறான், முஸ்லீம் பிடிக்கிறான், முத்தரையர் பிடிக்கிறான், தேவர் பிடிக்கிறான். எங்கள் ஊரில் ராமேஸ்வரத்தில் போஸு மறவர் தான் மீனவர் சங்க தலைவராக இருக்கார் எங்கள் ஊரில். என்ன தேவை சொல்கிறது? மீன் பிடிக்கிறதா அது ஒரு சாதி. இது ஜல்லிக்கட்டுக்கு போகிறான்னா அது ஒரு சாதி விளையாட்டு. எதை தாண்டா? ஆனால் சாதி ஒழிக்க வந்தவன் தான் இதெல்லாம் பேசிட்டு இருப்பான். சாதியை ஒழிக்கணும்னு வந்தவன் தான் இவர் இன்ன சாதி, இவர் இந்த சாதி.
காமராஜர் வந்து படிக்க வச்சார் அந்த சமுதாயத்தில் இருக்கிறவங்களை முன்னோக்கி வர்றதுக்கு. ஆனால் இப்போ படிக்கிறவங்களை நீங்கள் வந்து.
நான் அவர் பேரன் தெரு தெருவாக கத்துனேன். டேய், என் தாத்தன் தான் பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வச்சார், நீங்கள் ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வச்சார், நீங்கள் ஊர் ஊருக்கு சாராய கடை திறந்து குடிக்க வச்சிங்கன்னு பேசினேன். ரொம்ப நாளாக பேசினேன். அவன் ஒத்துக்கல. பெரியார் தான் படிக்க வச்சார், பெரியார் தான் படிக்க வச்சாருன்னு ஒரே ஒரு பணம் ஏறி இறங்கினேன். நான் பேசாமல் இருக்கேன், அவன் சொல்கிறான் காமராஜர் படிக்க வச்சாரு, நீ பணம் ஏற விட்டேன்னு. இதடா டேய் ஒருத்தன் போடுறான். இப்போ இல்லை, இப்போ தான் ஒத்துக்கிறான் பெரியார் இல்லை படிக்க வச்சது காமராஜ்னு. அதுக்காக தான்டா பணம் ஏறினேன். சரியா இருக்கா?
நீங்க நீங்க திமுக ஆட்சி மேல இவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
என்னென்ன எப்படி?
ஆனா கிழக்கு ஆப்பிரிக்க மக்கள் இங்க உள்ள ஆட்சியாளர் ஸ்டாலின் வந்து குறிப்பிட்டு அவர் புகழாரம் சூட்டி பாட்டுலாம் பாடி டான்ஸ் எல்லாம் போடுறாங்க.
இப்போ நீங்கள் 3000 கொடுங்க, உங்கள் படத்தை வச்சு ஆட வைக்கிறேன். தம்பி, ஏன் தம்பி ஒருத்தர் படத்தை கொடுத்து ஒரு விளக்கமாக தள்ளாடினா அடிப்பான் அவனுக்கா?
இல்ல, கலைஞர் செய்தியில
தம்பி ஏன்னா தம்பி உங்களுக்கு ஒரு அடிப்படை இப்படி தான் தம்பி யுனெஸ்கோ பெரியாருக்கு விருது கொடுத்துச்சும்பாங்க. என்ன தேவை சொல்லுவாங்க. செம்மொழி அதை கொண்டு வந்தது கருணாநிதி தான் அப்படின்னு கட்டம்ப்பா. செம்மொழிக்கும் கருணை, என் மொழி செம்மொழியாக இருந்துச்சா? ஏதோ கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்த மாதிரி பேசிட்டு இருக்கிற இந்திக்காரன் என்னடா என் மொழியை செம்மொழின்னு அங்கீகரிக்கிறது? நீ யாரு? Who are you? நீ யாரு? கீழடி தமிழரின் தாய்மடி இப்போ தான் தெரியுது. போட்ட போட அப்படி இது திராவிட நாகரிகம்னா இந்திய நாகரிகம்னா இப்போ கீழடி தமிழரின் தாய்மடியன் திருச்செந்தூரில் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கேன் ஒருத்தன் வேலோட. அப்போ இடையில தமிழரின் தாய்மடின்னு போட வேண்டியது இருக்கு. இதை அங்கீகரி. அவன் யாரு? எங்கள் அம்மா அழகானவள் அறிவானவள்னு சொல்ல நீ யாரு? எனக்கு தெரியும்டா என் தாய் எப்படிப்பட்டவன்னு. நீ யாருன்னு கேட்குறேன். 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த என்னைய 500 ஆண்டை கூட தொடாதவன் அங்கீகரிக்கணும்னா இது மாதிரி ஒரு கேவலம் தான் இருக்கு. சில மொழி பிறந்து சிறக்கும், சிறந்தே பிறந்த மொழி என் மொழி. எல்லா மொழியும் மனிதனால் பேசப்பட்டது. என் மொழி தான் உலகத்தில் இறைவனால் பேசப்பட்டது. இயற்கையின் மொழி என் மொழி. என்கிட்ட வந்து கற்பிக்காத. என் மொழி வந்து அதை அங்கீகரி, கீழடி அங்கீகரி அப்படின்னு. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தாடா தோண்டின பொருளாம் தூக்கி கொண்டு பெங்களூரில் வச்சவன் கீழடியில். தம்பி, எங்கேயாவது ஒரு குடியிருப்பு 2 ஏக்கரில் வாழ்ந்த கிராமம் இருக்கா தம்பி? குறைஞ்சது 300-400 ஏக்கரில் கூடி கூடி மக்கள் கூட்டம் கூட்டமாக வாழுவான். நீ ஏன் 2 ஏக்கரில் தோண்டிட்டு நிப்பாட்டிட்ட? மீதியெல்லாம் என்னாச்சு? தோண்டுனா என்னுடைய தொன்மம் வெளியில் வரும். அப்போவே தொழிற்சாலை கட்டி வாழ்ந்திருக்கான், கழிவறை கட்டி வாழ்ந்திருக்கான், குளியலறை கட்டி வாழ்ந்திருக்கான், மண் குழாயில் தண்ணீரை கொண்டு போய் சேர்த்துருக்கான். அதெல்லாம் தெரிய வந்துரும்ல. ஆதிச்சநல்லூர் ஏன் தோண்ட மாட்டேங்கிற? அவனுக்கு தெரியும், அவன் தமிழனுக்கு எந்த பெருமையும் கொடுத்துடக்கூடாதுன்ட்டு. இவ்வளோ காலம் விட்டுட்டு இப்போ தான் கீழடி தமிழரின் தாய்மடின்னு தெரியுதா தம்பி? 6 மாதத்தில் தேர்தல் வரும்போது அது இதெல்லாம் எப்போவுமே தம்பி திமுக வந்து ஒரு நாடக கம்பெனி. ஐயா கருணாநிதி அவர்கள் சிறந்த நாடக ஆசிரியர். அதே நாடகத்தை 60 வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால தான் போர் அடிக்குது. கொஞ்சம் மாற்றி போடணும். இந்த நாடகம் இன்னைக்கு நேற்று நடக்கலை. தேர்தல் வரும்போது எங்கள் மேலே வரும் பாருங்க பாசம். இந்த சேகர் பாபு எங்களுக்கு ஒரு பிச்சை போடுறாரு தமிழிலும். என்ன ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியாவில் கேட்குறேன், இல்லை உங்கள் ஊர் ஆந்திராவில் கேட்குறேன்னா, வெங்கடாசலபதி கோயிலில் எங்களுடைய தாய்மொழியில் நீங்கள் குடமுழுக்கு செய்யுங்க, இல்லை ஐயப்பன் கோயிலில் கேட்குறேன்னா கேரளாவில், இல்லை ஒரிசாவில் பூரி ஜெகநாதர் கோயிலில் கேட்குறேன்னா, இது என் நாடு, இது என் நிலம், இறை என் இறை, என் மொழி, அதில் வழிபாடு செய்யுன்னா தமிழிலும் அப்படின்னா, இந்த கல்யாண வீடுகளில் பிச்சைக்காரன் வாசலில் இருப்பான், இருங்க உங்களுக்கும் சாப்பாடுக்கு இருந்து சாப்பிட்டு போங்கங்கிற மாதிரி சொல்கிறீங்க.
தமிழ்ல நடத்துறதுக்கு நாங்கள் முன்னாடியே வந்து யோசனையில தான் இருந்தோம். ஏற்கனவே கனிஞ்சி பழுத்துட்டு தான் இருந்துச்சு. இப்போ நீங்க வந்து சொந்தம் கொண்டாடு.
புகை போட்டவன் நான் தான். இருக்குது கனிஞ்சு எங்கிட்டு வச்சு கனியை வச்சுக்கிட்டு இருந்தா ஏன் சேட்டன்னா கனிஞ்சு ஏன் அதை முதல்ல இல்லை இல்லை அதெல்லாம் நாங்கள் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. இதுதான் கனிகிறதா தமிழிலும் அதான் கனிகிறதா? சிங்கப்பூர்லேருந்து நான் வானூர்தியில் வந்தால் தமிழில் அறிவிப்பு இருக்கும், மலேசியாவிலேருந்து வந்தால் தமிழில் அறிவிப்பு இருக்கும், அரபு நாடுகளில் வந்தால் தமிழில் அறிவிப்பு இருக்கும். தமிழிலும் அதை ஏற்கிறேன்.
மலேசியாவில் இருக்க எங்கள் பாட்டன் முருகன் கோயிலில் அவன் தமிழில் மந்திரம் சொல்கிறான். என் கோயிலில் நீங்கள் கோயிலை கட்டினவன் யார்? சமஸ்கிருத மொழியில் வழிபாடு நடக்கணும்னு தெருவில் இறங்கி போராடின மக்கள் எத்தனை பேர்? பதில் இருக்கா? பதில் இருக்கா? தமிழிலும் அப்படின்னா என்ன அர்த்தம்? பிச்சை போடுறீங்களா எங்களுக்கு? பிச்சை.
இப்போ இந்த போராட்டத்தை வந்து திருப்பி முன்னெடுப்போம்னு சொல்லியிருக்கீங்க, என்ன காரணம்னே?
முன்னெடுக்க போராட்டத்தை நான் பின்னடைஞ்சாதானே முன்னெடுக்கிறதே.
இல்லை, தொடர்ந்து நடைபெறும் அப்படின்ற மாதிரி.
தொடர்ந்து நீ கோயில் திருச்செந்தூரில் எங்கள் மூதாதை திருமுருக பெருமானின் கோயிலில் கோயில் கோபுரத்தில் உச்சியில் என் தாய்மொழி ஒலிக்கணும். ஒலிக்குமா இல்லையா? அதான் கேள்வி. நீ சும்மா ஒரு அரங்கத்தில் உட்காந்துக்கிட்டு ஓதுவார வச்சு கந்தர் அனுபூதி பாடுவேன், நான் திருப்புகழை பாடுவேன், திருமுருகாற்றுப்படை இப்போ பன்னீர் திருமுறை ஓதுவேன், அது ஓதாமல் போ. மேலே கோபுர உச்சியில் இருக்க கலசத்தில் என் தாய்மொழி ஒலிக்குமா ஒலிக்காத? இதுதான் பேச்சு. இப்போ அதானே கேள்வி. 76 குண்டத்தில் எத்தனையில் என் தாய்மொழியில் நீ ஓதுவ? தானே கும்பாபிஷேகம் தானே. ஒருத்தன் வந்து போட்ட ஓடுல திரு குடம் முழுக்கு எப்படி நன்னீராட்டுன்னு வார்த்தை எங்கே எப்போ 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 பேசுனீங்க? நன்னீராட்டு அது வரைக்கும் நன்னீராட்டுலையே கும்பாபிஷேகம் தான்.
கும்பாபிஷேகம்.
திருக்குடம் முழுக்கு நன்னீராட்டெலாம் எங்கேருந்து வந்தது? எங்கேருந்து வந்தது?
நாம் தமிழர் கட்சி முன்னெடுப்பு.
அதனால் அது அவர் ஏதோ எசமாக நினச்சிக்கிட்டு இருக்கார் ஐயா சேகர் பாபு ஐயா, அமைச்சர் பெருமகன். அறநிலைத்துறையை இன்னும் 1000 ஆண்டுக்கு அவர் கையிலே இருக்கும்னு நினச்சிட்டு இருக்காப்புல. அப்படி தானே? திருவண்ணாமலையை வந்து நீங்கள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஆந்திராவில் ஒரு மாவட்டமாக்கி விட்ட. பேருந்து நிலையத்திலிருந்து இந்தி, இங்கிலீஷு, தமிழ், தெலுங்கு. அதுக்கு எதுக்கு தெலுங்குல எதுக்கு இங்கே வருது? எதுக்கு தமிழில் இருக்கணும்? ஒரு பொது மொழியாக எல்லாருக்கும் தொடர்பு மொழியாக ஆங்கிலம் இருக்குது, அதோட விட வேண்டியது தானே. பேருந்து நிலையம் வரைக்கும் அங்கே கிரிவலத்தில் முழுக்க கடைபுறம் யார் வச்சுருக்கா? எதுக்கு தெலுங்குல விளம்பர பலகை வருது? எதுக்கு வருது? எதுக்கு வருது?
தெலுங்கரோட ஆதிக்கத்தை
எதுக்கு வருது? பழனி கோயிலுக்குள்ளே மலையாளத்தில் நீ அறிவிக்கிற, ஐயப்பன் கோயிலில் எனக்கு தமிழில் அறிவிக்கிறியா? அறிவிக்கிறியா? அப்புறம் தமிழிலுங்கிற இது என்ன ஓநாடா? நான் கெஞ்சி யாசகம் கேட்குறேன்னா, உன்கிட்ட பிச்சை கேட்குறேன்னா?
உங்க கட்சியில 120க்கு மேற்பட்ட வேட்பாளர்லாம் வந்து அறிவிச்சிட்டீங்க. நீங்க எந்த தொகுதியில போட்டியிடுவீங்க, எப்போ அறிவிப்பீங்க?
ம், இது
கொளத்தூர்ல ஸ்டாலின் எதிர்த்து போட்டி போடுவீங்களா?
அவ்வளவு கேவலமாக தெரியுதானே பார்த்தா. ஏன் அவர்கிட்ட போய் கிளம்பி சீமா நிற்கிற தொகுதியில் நீங்கள் நின்று ஏற்று போட்டி போடுவீங்களா?
நீங்க தயாரா இருக்கீங்களா?
ஒண்டி கொண்டி.
நீங்க தயாரா இருக்கீங்க?
திமுக யாரோடும் கூட்டணி கிடையாது. ஒரு ரூபா வாக்கு காசு கொடுக்க மாட்டேன். அவங்க அப்பா நினைவிடத்துலனாலும் சரி, அண்ணா நினைவிடத்துலாலும் சரி, இல்லை அவங்க போற்றுகிற ராமசாமி ஐயா நினைவிடத்துலாம் சரி, சத்தியம் பண்ணிக்கிறணும். ஒத்த ரூபா காசு கொடுக்க மாட்டேன்னா நான் என் குலதெய்வம் வீரமாகாளி மேலே சத்தியம். நீங்கள் சத்தியம் பண்ணிவிட்டு அவரும் நானும் திமுக மட்டும் நாம் தமிழர் மட்டும் என்னை வென்று காட்டிட சொல்லு பார்ப்போம். ஏன் புலி வருது புலி வருதுன்னோட எல்லாரும் ஓடியா, நான் கீழே படுத்துக்கிறேன், என் மேலே படுத்துக்க. இதுக்கு மேலே கட்சியே இல்லை, எல்லா கட்சியும் கூட்டணியில் சேர்த்துக்கிட்டாச்சு. சர்வே 42 விழுக்காடு திமுகவுக்கு. ஸ்டாலின் முதலமைச்சராக 42 விழுக்காடு ஆதரவு. அதான் ஆதரவு இருக்கு, எப்படி ஓட்டு காசு கொடுக்குற? அதான் ஆதரிச்சிட்டால எதுக்கு ஓட்டு காசு?
கூட்டணி இருக்கு.